தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அரசமைப்பு சட்டப்படி மாநில அமைச்சரவையின் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் செயல்பட வேண்டும். ஆனால் ஆர் என் ரவி பதினாறு பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிப்பதில் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறார். இதனால் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்த வழக்கில் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்பில் சட்டப்பேரவை நிறைவேற்றிய மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்றும் நீதிமன்றம் கூறியது. மேலும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்தது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகும் ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ந்து சர்ச்சைக்குரிய செயல்களில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்தார். ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவி அவரை சந்தித்த பிறகு ஏப்ரல் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். இந்த மாநாடு நீலகிரியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெறவுள்ளது. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டை நடத்துவதன் மூலம் ஆளுநர் ஆர் என் ரவி அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயல் என்றும் கூறப்படுகிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அப்பட்டமாக அவமதிக்கிற செயலாகும் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் முதலமைச்சரே வேந்தராக இருக்க வேண்டும். இதற்கான மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் துணை வேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு போட்டியாக ஆளுநர் ஆர் என் ரவி அதே துணை வேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களை அழைத்து மாநாடு கூட்டுவதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். இந்த மாநாட்டை கூட்டுவதற்கு ஆளுநருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. தமிழ்நாடு அரசு ஏற்க மறுத்த இந்தி திணிப்பை நோக்கமாக கொண்ட புதிய கல்விக் கொள்கையை பரப்ப ஆளுநர் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி கூட்டியுள்ள மாநாடு சட்டவிரோதமானது என்றும் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதன் மூலம் அரசமைப்பு சட்டத்தை அவமதித்ததோடு ஜனநாயக படுகொலையை ஆளுநர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. ஆளுநரின் இந்த செயலுக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் துணை போயிருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக காங்கிரஸ் கூறியுள்ளது. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிற வகையில் நீலகிரியில் நடைபெறவுள்ள துணை வேந்தர்கள் மாநாட்டை எதிர்த்து காங்கிரஸ் போராட்டம் நடத்தவுள்ளது. நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர் கணேஷ் தலைமையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்களை கண்டித்து காங்கிரஸ் தொண்டர்கள் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.